ஹாய் கைஸ், அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் பிசிக்கான NOTIFICATION எப்போ வரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்தோம். அந்த வகையில் இன்னைக்கான NOTIFICATION வந்துருச்சு. நாளையிலிருந்து நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து தப்பு இல்லாமல் பிழை இல்லாமல் அப்ளிகேஷன் போட்டுருங்க. எக்ஸாம் டேட் வந்து நவம்பர் மாதம் 9. ஓகேங்களா? முடிய எக்ஸாம் டேட் வந்து நவம்பர் மாதம் 9. அதனால இன்னிலிருந்து நம்ம 81 நாள் நமக்கு டைம் இருக்கு. இன்னிலிருந்து நீங்கள் படிச்சா கூட 100% இந்த எக்ஸாம் நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணலாம். YEES ACADEMYல அட்மிஷன் போயிட்டு இருக்கு. பிரத்யேகமான அதாவது written exam and physical ரெண்டுத்துக்குமே சிறப்பான முறையில் பயிற்சி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? நம்ம முதலாவது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏஜ் லிமிட் ரொம்ப முக்கியம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நீங்க ஓசி கேஸ்டா இருந்தா 18ல இருந்து 26க்குள்ள, அதாவது 2/7/1999ல இருந்து 1/7/2007க்கு இடையில பிறந்திருந்து 26 வயசுக்குள்ள இருக்கணும் ஓசி கேஸ்ட். பிசி, எம்பிசி, பிசிஎம் இந்த கேஸ்டுக்கு வந்து அவங்க ஏஜ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2/7/1997க்கு மேல பிறந்திருக்கணும், 1/7/2007க்கு இடையில பிறந்திருக்கணும், அதாவது 28 வயசுக்குள்ள இருக்கணும். ஓகேங்களா? ஷெட்யூல் கேஸ்ட் எஸ்சி எஸ்டிக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2/7/1994ல இருந்து 1/7/2007க்கு இடையில பிறந்திருக்கணும், 31 வயசுக்குள்ள பிறந்திருக்கணும். ஓகேங்களா? இதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மூன்றாம் பாலினர்னா நம்ம ஷெட்யூல் கேஸ்டுக்கு என்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்களோ அதே தான் கொடுத்துருக்காங்க. 2/7/1994ல இருந்து 1/7/2007க்கு இடையில பிறந்திருந்தா மூன்றாம் பாலினரும் நம்ம அப்ளை பண்ணலாம், 31 வயசுக்குள்ள இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸர்வீஸ் மேனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 ஏஜுக்குள்ள இருக்கணும். அதாவது 47 ஏஜுக்குள்ள இருக்கணும். அதாவது 1/2/7/1978 இருந்து 1/7/2027க்கு இடையில பிறந்திருக்கணும், 47 வயசுக்குள்ள இருக்கணும் எக்ஸர்வீஸ் மேனாக இருந்தால். ஓகேங்களா? ஆதரவற்றவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா 2/7/1988 இருந்து 1/7/2007க்கு இடையில பிறந்திருக்கணும், 31 வயசுக்குள்ள ஆதரவற்ற விதவைகள் இருந்தால் நம்ம அப்ளை பண்ணலாம். இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பிசி எம்பிசிக்கு 26 தான் வரும்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 28 கொடுத்துட்டாங்க. ஏஜ் இருக்கவங்கலாம் கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. இந்த எக்ஸாம் ஈஸியா நம்ம கிளியர் பண்ணிடலாம். இந்த வருஷம் நம்ம சிங்கத்தை தலையில வச்சு நல்ல மிடுக்கான சீருடையில அணிவது உறுதி. இந்த 2025ல நீங்க உங்க லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லைஃபா மாறும். 2026 தை பிறந்தால் வழி பிறக்கும். ஓகேங்களா? பொங்கலுக்கெல்லாம் உங்களுக்கு பிசிக்கல் நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால தினசரி நீங்க எக்ஸாமுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ பிசிக்கலுக்கும் அந்த அளவுக்கு தினசரி ஒரு மணி நேரமாவது முக்கியத்துவம் கொடுங்க. அப்பதான் இரவு பகலாக கொஞ்சம் படிச்ச மார்க் குப்பைக்கு போனோமா கோபுரத்துக்கு போனோமான்னு அது உங்களுடைய கையில தான் இருக்கு. நல்லா படிச்சு மார்க் ஸ்கோர் பண்ணிட்டா கூட பிசிக்கல்ல விட்டா எல்லாம் குப்பைக்கு போயிடும் அந்த மார்க் எல்லாம். அதான் வாய்ப்பை சரியா பயன்படுத்திங்க. YEES ACADEMYல பிரத்யேகமான ரிட்டன் எக்ஸாம் அண்ட் பிசிக்கலுக்கான கோச்சிங் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? கால் பண்ணுங்க. Thank you so much.